அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் என்றாலே தீபத்திற்கு உகந்த நாள் என்றே சொல்லலாம். ஒளிமயமான இந்த மாதம். இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வருகின்ற அமாவாசை தினத்தன்று பித்ருதோஷம் நீங்கி சுபிட்சம் பெறுக. இதை மட்டும் செய்தால் வாழ்வில் இருளை நீக்கி ஒளிமயமாக நான் வாழ்க்கை வாழலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்படி நவம்பர் 30ஆம் தேதி வருகின்ற அமாவாசை தினத்தில் நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் என்று என்ன என்று பார்த்தால், பலவிதமான தோஷங்கள் சொல்லப்பட்டாலும் அவை அனைத்திலும் கடுமையான பாதிப்புகள், துன்பங்கள் ஏற்படுவதுடன் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வரும் தோஷமாகவும் சொல்லப்படுவது இந்த பித்ருதோஷம்தான். நம்முடைய முன்னோர்கள் மனக்குறையுடன் இருந்தால் நமக்கு பித்ருதோஷம் ஏற்படும் என்றே சொல்லப்படுகின்றது. பித்ருதோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்குவதுடன் வீட்டில் எப்போதும் சுபிட்சம் நிறைந்திருக்க அமாவாசை திதி வரும் நாளில் இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். நம்முடைய வாழ்க்கை மட்டுமின்றி குடும்பத்தில் உள்ள அனைவரின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என்றே சொல்லப்படுகின்றது. அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபட வேண்டும் என்பது நியதிதான். தாய் தந்தையை இழந்தவர்கள், மனைவி குழந்தையை இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள் ஆகியோர் அமாவாசை அன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவதுடன் நம்முடைய குடும்பத்திற்கும் அவர்கள் ஆசி வழங்குவார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கைங்க. சிலர் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பார்கள். அவர்களுடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருப்பதாக சொல்லி பரிகாரம் செய்ய சொல்வார்கள். அமாவாசை தினங்களிலும் வருடத்திற்கு ஒரு முறை வரும் திவசம் போன்ற நாட்களிலும் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பித்ருதோஷம் அல்லது பித்ரு சாபம் ஏற்படும். அவர்களின் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதில் தடை, நிம்மதியின்மை, பலவிதமான துன்பங்கள், மருத்துவ செலவுகள், பண இழப்புகள் ஆகியவை ஏற்படும். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டும். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை வருகிறது. இது சர்வ அமாவாசையாக அமைந்துள்ளது. நவம்பர் 30ஆம் தேதி காலை 11:04 மணிக்கு துவங்கி டிசம்பர் 1ஆம் தேதி பகல் 12:19 வரை அமாவாசை திதி உள்ளது. இது சனிக்கிழமையுடன் வரும் அமாவாசை என்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. யமலோகத்தின் வாசலில் அமர்ந்திருக்கும் காகங்கள் தான் நாம் அளிக்கும் தர்ப்பணங்களின் பலனை முன்னோர்களுக்கு கொண்டு சேர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் கர்ம காரணமான சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில் வரும் அமாவாசை சிறப்பானதாக கருதப்படுகிறதுங்க. இப்படி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி தர்ப்பணம் கொடுப்பது போன்றவற்றில் நம்பிக்கை இல்லை என்றாலும் நமக்கோ அல்லது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கோ இருக்கும் பித்ருதோஷம் நீங்குவதற்கு அமாவாசை என்று சாதத்தை குக்கரில் இல்லாமல் பானையில் பச்சரிசியை குழைவாக வேக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அரிசியுடன் சிறிது வெல்லம், ஒரு ஸ்பூன் நெய் கலந்து நன்கு ஆற வைத்துக் கொள்ளுங்கள். இதை 3 அல்லது 4 உருண்டைகளாக பிடித்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உருண்டைகளை ஒரு இலையில் வைத்து பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுங்கள். அதை சாப்பிட்டு முடித்ததும் 2 வாழைப்பழங்களை சாப்பிட கொடுங்கள் சகோதரிகளே.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்து வந்தால் படிப்படியாக பித்ருதோஷம் நீங்குவதுடன் மற்ற தோஷங்களும் ஏற்படாது. மற்றவர்களுக்காக பித்ருதோஷம் நீங்குவதற்காக செய்யும் போது இது நமக்கு அளவில்லாத நன்மைகளை தரும். பசுமாடு என்பது மகாலட்சுமியின் அம்சமாகவும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிக்கும் இடமாகவும் சொல்லப்படுவதால் அவர்களுக்கு வயிறு நிறைய உணவு அளிக்கும் போது நம்முடைய வீட்டில் சுபிட்சம் என்பது பெருகும் என்றே சொல்லப்படுகின்றதுங்க. மகாலட்சுமி அருள் கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும், புத்திருக்களின் ஆசியும் இருந்து கொண்டே இருக்கும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.